Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அப்பாவை பார்க்கணும். பிறந்ததுலேருந்தே அப்பா எங்கம்மா, அப்பாவை பார்க்கணுன்னு கேட்ட பையனுக்கு அம்மா ஏதேதோ சமாளித்து இத்தனை வருஷம் வளர்த்துட்டா. இன்னைக்கு அப்பாவை பார்த்தே ஆகணும்னு ஒரு முடிவோட இருக்கான். கேட்போமா? அப்பாவை பார்க்கணும். அருண் வயது இருபத்தி ஏழு. சிவந்த நிறம், எடுப்பான மூக்கு, அழகான உருண்டை முகம். இன்றைய இளைய தலைமுறை இளைஞன். ஒரே ஒரு சின்ன விஷயம் இடறல். இன்றைய இளைஞர்கள் விருப்பம் போல் கொஞ்சமாய் முடி உள்ள தாடி வைத்துக்கொள்ள பிடிக்காது. ஒரு நாள் விட்டு மறுநாள் முகசவரம் செய்து கொள்வான். மீசையும் அளவாய் அழகாய் இருக்கும். இவனை கடக்கும் எந்த பெண்ணும் ஓரக்கண்ணாலோ அடிக்கண்ணாலோ பார்க்காமல் போக மாட்டார்கள். அந்த அளவிற்கு இவனுக்கு உடல் மொழி, முக வசீகரம், கண்கள் கவர்ச்சி. அம்மாவுடன் பேச நேரம் பார்த்து கொண்டிருந்த இவனுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை மணி பத்து பத்து நேரம் வசதியாக அமைந்தது. அம்மா காயத்ரி, வயது ஐம்பத்தி ஏழு, கொஞ்சம் பூசிய உடல், அருணுக்கு நிகரான சிவந்த அதே நிறம். இன்னும் சொல்லப்போனால் அவனை தாண்டிய இன்னும் கூடுதல் நிறம். அரசு அலுவலகம் ஒன்றில் உயர் பதவி. இவளை பார்க்க எவரும் அனுமதி பெற்றுதான் அறைக்குள் நுழைய முடியும். ரொம்ப நேர்மையானவள். சரியான நேரத்திற்கு வேலைக்கு வருபவள். ஆரம்ப காலத்திலிருந்தே எந்த ஆண்கள் அதிகாரிகளிடமும் அனாவசிய பேச்சு, வழிசல், உரசல் கிடையாது. அரசாங்க காரை வீண் படாடோபத்திற்கு உபயோகப்படுத்த மாட்டாள். அலுவலகத்திற்கு இவள் தன் காரிலே தானே ஓட்டிக்கொண்டு போவாள் வருவாள். அலுவலக நேரத்தில் மட்டுமே அரசாங்க காரை தொடுவாள். மேலும் எந்த காரணமும் இல்லாமல் யாரையும் இவள் சந்திப்பது, அரசு அல்லாத வேலைகளை செய்வதெல்லாம் இவளுக்கு பிடிக்காத விஷயம். கராராக இருப்பாள். அதனாலேயே இவளை கண்டால் மற்றவர்களுக்கு பயம். அரசு அலுவலகங்களில் மதிப்பு மரியாதை. இவளுக்கு மகன் அருண் மீது ரொம்ப பாசம், பிரியம். அவன்தான் அவளுக்கு மூச்சு முடிச்சு ஆதாரம் எல்லாம். முன்பக்க தோட்டம் உள்ள ஒரு குட்டி பங்களா போன்ற பெரிய வீட்டில் அம்மா மகன் மட்டும் உறுப்பினர்கள். வாசலில் மூன்று வேளை சுழற்சி முறையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒப்பந்த காவலாளிகள். மாலை தோட்ட பராமரிப்புக்கென்று ஐம்பது வயதை தாண்டிய ஒரு முதியவர் பத்து பாத்திரம் தேய்க்க, வீட்டை கூட்டி பெருக்க என்று வீட்டு வேலைக்கு காலை மாலை ஒரு மணி நேர வேலைக்காரி என்பதுதான் இவளது சுருக்கமான வாழ்க்கை. அருண் மாடிப்படிகளை விட்டு இறங்கினான். சோஃபாவில் உட்கார்ந்து தொலைக்காட்சி பெட்டியில் செய்திகள் பார்த்து கொண்டிருந்த காயத்ரி அருகில் அமர்ந்தான். மகன் அமர்ந்தது தெரிந்தும் தாய் இவனை கவனிக்காமல் தொலைக்காட்சி பெட்டியில் இருந்தாள். அம்மா அழைத்தான். சொல்லுப்பா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். இவனாகவே அவள் எதிரில் இருந்த ரிமோட்டை எடுத்து மூன்றாம் ஆளாக பேசிக் கொண்டிருந்த தொலைக்காட்சி பெட்டியை அணைத்தான். தொலைக்காட்சி அணைப்பால் காயத்ரி மகனை திரும்பி பார்த்தாள். சுத்தி வளைக்காமலேயே விஷயத்துக்கு வரேன். நான் அப்பாவை பார்க்கணும் மெல்ல சொன்னான். அவளும் அழுங்காமல் குலுங்காமல் எந்த அப்பாவை கேட்டாள். நான் பொறக்க காரணமா இருந்த அப்பாவை. காயத்ரி உள்ளுக்குள் கொஞ்சமாய் துணுக்குற்றாள், விவரம் புரியாமல். அவர்தான் நீ வயிற்றுல ரெண்டு மாசமாய் இருக்கும்போதே செத்துட்டாரே வழக்கமாக சொல்வதை சொன்னாள்.
ஆமாம், நான் உன் வயிற்றுல ரெண்டு மாச கருவாய் இருக்கும்போது அப்பா இருசக்கர வாகனத்தில் போய் விபத்தில் அடிபட்டு செத்தார். அவர் மேல உனக்கு ரொம்ப பாசம் பிரியம். அவருக்கு பிறகு அவர் உருவம் படம் எதுவும் உன் கண்ணுல பட்டு கஷ்டம் வருத்தம் கொடுக்கக்கூடாது என்பதற்காக உங்க திருமண ஆல்பம், நீங்க சம்பந்தப்பட்ட போட்டோ, அவர் தனி போட்டோ, துணிமணி எல்லாம் எல்லாத்தையும் ஒன்று விடாம அழிச்ச. பெத்தவர் நிழல் பிள்ளை மேல் விழுந்து தொந்தரவு கொடுக்கக்கூடாது என்கிற அக்கறையில் என் பெயருக்கு முன்னால் அவர் பெயரின் முதல் எழுத்தை தலையெழுத்தாய் போடாமல் உன் பெயரின் முதல் எழுத்தை என் பெயருக்கு முன் தலையெழுத்தாய் போட்டிருக்க என்கிற எல்லா செய்தியும் நான் சின்ன வயசுல இருந்தே உன்கிட்ட இருந்து கேட்டு கேட்டு சலிச்சு போன விஷயம். எல்லாம் எனக்காக இட்டுக்கட்டி சொன்ன பொய். அருண் நிறுத்தி நிதானமாக சொன்னான். எதிர்பாராத பேச்சு தாக்குதல். காயத்ரி அரண்டாள், முகம் இருண்டாள். அருண் தாயை ஆழமாக பார்த்து அவளின் முகமாற்றம் உடல் மாற்றங்களை மனதால் படம் பிடித்தான். விடாமல் என் அப்பா பேர் என்னம்மா என்று இதுவரை கேட்காத கேட்க தோன்றாத கேள்வியை முதன் முதலாக கேட்டான். கொஞ்சமாக யோசித்த காயத்ரி அழகேசன் சொன்னாள். அருணுக்கு அவள் தடுமாற்றம் புரிந்தது. அம்மான், நான் கேட்டதுக்காக இந்த பெயர் எனக்காக இப்போ உதிச்ச பெயரா இல்ல முன்னாடியே யோசிச்சு வச்ச பெயரா கேட்டான். மனதை படம் பிடிக்கப்பட்ட கேள்வி. காயத்ரி உள்ளுக்குள் மொத்தமாக நொறுங்கினாள். உடலுக்குள் எல்லாம் உடைந்தது, உதிர்ந்தது. அருணுக்கு அம்மாவை ஆஸ்வாசப்படுத்த தோன்றியது. அதே சமயம் அடுத்ததை தெரிந்து கொள்ளவும் ஆவலாய் இருந்தது. அதனால் கொஞ்ச நேரம் இடைவெளி விட்டு, அம்மா, எனக்கு தெரிஞ்சு நான் உன்னை பெத்த அம்மா அப்பாவை பார்த்ததே இல்லை. அவங்களும் இங்கே வந்தது கிடையாது. நாமும் அவங்கள தேடி போனதும் கிடையாது. ஏன் அவங்கள பத்தின பேச்சே உன்கிட்ட இல்ல? அவங்க இருக்காங்களா இல்லையா கேட்டான். மகன் ஏதோ விபரம் தெரிய ஆசைப்படுகிறான், அதனால் வில்லங்கமாக கேட்கிறான். காயத்ரிக்கு தெளிவாக தெரிந்தது. இல்ல மெல்ல சொன்னாள். உன் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் யாரும் கிடையாது. அதற்கும் பொறுமையாக பதில் சொன்னாள். எல்லாருமே செத்து போயிட்டாங்களா? அம்மா அப்பா செத்து போயிட்டாங்க, சகோதரன் சகோதரிகள் கிடையாது விளக்கினாள். தனியா பிறந்தியா? ஆமாம். உன் அம்மா அப்பா எப்போ செத்து போனாங்க? நீ ஏன் இந்த கேள்வியெல்லாம் கேட்கிற? உனக்கு என்ன விபரம் வேணும்? கேட்க காயத்ரிக்குள் துடித்தது. போகட்டும், எதுவரை போகும் பார்க்கலாம் என்று நினைத்தாள். அதனால் நான் பிறந்ததும் அப்போ உன் வளர்ப்பு படிப்பு எல்லாம் ஒரு அனாதை ஆசிரமம். நமக்கு சொந்தக்காரங்க யாரும் கிடையாது. ஏன்? அனாதை சுமையாகிடுவேன் என்கிற பயத்துல யாரும் என்னை தேடி வரல. எனக்கும் யாரையும் தெரியாது, தேடி போகல. அம்மா, உன் திருமணம் முப்பது வருஷத்துக்கு முந்தி. அப்பா அவரும் ஒரு அரசாங்க அதிகாரி. அவர் எந்த துறையில் அரசாங்க அதிகாரி? அதற்கு மேல் காயத்ரிக்கு பொறுமை இல்லை. அருண், உனக்கு என்ன விவரம் வேணும்? அதை நேரடியாக கேள். கொஞ்சம் கடுமையாகவே சொன்னாள். அம்மா, இந்த அனாதை ஆசிரமம், படிப்பு, வேலையும் மட்டும்தான் நீ சொன்னதுல உண்மை. மத்ததெல்லாம் பொய். அருண் மெல்ல சொன்னான். காயத்ரி அதிரவில்லை. அவனை அமைதியாக பார்த்தாள். அடுத்து அவன் என்ன சொல்ல போகிறான் என்பதற்காக காதுகளை கூர்மையாக்கி கொண்டாள். அருண் அவள் எதிர்பார்ப்புகளை பொய்யாக்கவில்லை. தொடர்ந்தான். அம்மா, உனக்கு அம்மா அப்பா கிடையாது, யாருன்னே தெரியாது, அனாதை. ஒரு அனாதை ஆசிரமத்துல வளர்ந்த, அங்கேயே பட்ட படிப்பு வரைக்கும் படிச்ச.
உன் படிப்பு தகுதிக்கு நல்ல அரசாங்க வேலை கிடைச்சது. வெளியே வந்த வசதியான இதுதான் உண்மை. சரியா? கேட்டு அவள் முகத்தை பார்த்தான். மௌனம் சம்மதத்திற்கு அடையாளமாய் காயத்ரி அமைதியாய் இருந்தாள். இப்போ சொல்லு, நான் எப்போ பிறந்தேன், எப்படி பிறந்தேன்? அருணும் அவளை விடாமல் கேட்டான். என் பொறப்பு வளர்ப்பெல்லாம் சரியாய் தெரிஞ்ச உனக்கு இதுவும் தெரிஞ்சிருக்கணும். நீயே சொல்லு. சொல்றேன் அம்மா. உனக்கு அம்மா அப்பா இல்ல, சாதிசனம் கிடையாது. தனியா வாழ்ந்த உனக்கு துணை தேவை. பெண்கள் ஆசிரமத்தில் வளர்ந்த உனக்கு ஆண்கள் மேல் நாட்டம் ஈர்ப்பு கிடையாது. அதனால திருமண ஆசையே இல்லை. ஆனாலும் குழந்தை பெத்துக்க ஆசை. அதுக்காக என்னை செயற்கை கருத்தரிப்பு மூலம் சுயமாக பெத்த. நான் சொன்னதெல்லாம் நூத்துக்கு நூறு உண்மை, சரியா? இவனுக்கு இந்த விஷயங்களெல்லாம் எப்படி தெரியும் என்கிற யோசனையில் சரி மென்று விழுங்கினாள். பத்து மாசம் சுமந்தவள் இல்லையா? அதனால் பெத்த பிள்ளையான என்மேல் உனக்கு பாசம் அதிகம். அம்மாவும் அப்பாவுமாய் கண்ணுக்கு கண்ணாய் வளர்த்த. எனக்கு ஒண்ணுன்னா துடிச்ச, இன்னைக்கும் துடிக்கிற. நான் வளரும்போது அப்பா எங்கேன்னு கேட்டால் பதில் சொல்றதுக்காக அப்பா அப்படி செத்தார் இப்படி செத்தார், அவர் நினைவே இருக்கக்கூடாது என்கிறதுக்காக கல்யாண ஆல்பம் புகைப்படம் எல்லாம் தொலைச்சேன், அழிச்சேன், கட்டுக்கதைகள் சொன்ன. அதே கட்டுக்கதைகளை நீ இன்னைக்கும் சொல்ற, இதுவரைக்கும் சொல்ற, சரியா? சரி. ஆனா அம்மா, இங்கே ஒரு சின்ன தப்பு நடக்குது. என்ன? நீ என் மேல வச்சிருக்கும் பாசத்துல கால்வாசி அளவு கூட எனக்கு உன் மேல கிடையாது. அருண் அதிர்வாய் பார்த்தாள். நிசம் எனக்கு அப்பா மேல பாசமா? நீ என் மேல கொட்டும் மொத்த பாசமும் அப்படியே ரெட்டிப்பா அப்பா மேல போய்கிட்டு இருக்கு. அருண்! காயத்ரி இப்போது அலறினாள். உண்மமா, அந்த பாசம் இயற்கையாகவே என் ரத்தத்துல கலந்து போயிருக்கு. அப்படிதான் நினைக்கிறேன். அப்படிதான் ஆகுது. இல்லை எனக்கு அப்பா இல்லை என்கிற ஏக்கம் ஒரு காரணமா இருக்கலாம். இல்ல தாய் பாசமே பார்த்த எனக்கு தந்தை பாசத்துக்கு ஏங்கி தாவி இருக்கலாம். அதனால தான் எங்கேயும் அப்பாவோட வர்ற வளர்ற பிள்ளைகளை ஆசையாய் ஏக்கமாய் பார்க்கும் பழக்கம் எனக்கு தொத்தி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பா கைப்பிடிச்சு நடக்க, அவர் முதுகுல சவாரி செய்ய எனக்கு ரொம்ப பிடிக்குமா, ரொம்ப தழைவாய் சொன்னான். காயத்ரிக்கு மகனின் மனசு ஏக்கம் புரிந்தது. இதெல்லாம் உனக்கு இருக்கக்கூடாதுன்னு தான் நான் இதையெல்லாம் உனக்கு செய்தேனே. நீ மகன் மனசு புரிஞ்சவள். அதனால் நீ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ஒண்ணுக்கு பத்தாய் செய்த. பையன் அப்பா எங்கன்னு கேள்வி கேட்பான்னு எதிர்பார்த்து அதுக்கான பதிலை அப்பவே தயாரிச்சு என்கிட்ட அப்படியே சொன்ன. ஆனா நீ எனக்கு பார்த்து பார்த்து செய்த அத்தனையும் சத்தியமா வீண். மனசுல ஒட்டவே இல்லை. அந்த அப்பா ஏக்கம் தாக்கம் எனக்கு தீரவே இல்லை. இன்னைக்கும் அப்படியே இருக்கு. சரி, இப்போ அதுக்கு என்ன செய்யணும்? எனக்கு அப்பா வேணும். அது எப்படி முடியும்? நான் அப்பாவை பார்க்கணும். முடியாது.
முடியும். அது எப்படி முடியும்? நீ எனக்காக சிகிச்சை எடுத்துக்கிட்ட மருத்துவமனையில் போய் விபரம் கேட்பேன். கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க வைப்பேன். அருண், ஏமா அதட்டுற? உனக்கு இது அனாவசியம், தேவையில்லாது. ஆனா எனக்கு தேவை. தெரிஞ்சு நீ அதனால என்ன சாதிக்க போற? சாதிக்கிறது அப்பாற்பட்ட விஷயம். எனக்கான ஆதாரத்தை நான் தெரிஞ்சுக்க வேணாமா? அனாதைங்களுக்கெல்லாம் கூட அப்பா அம்மாக்கள் இருக்காங்க. ஏன் உனக்கே அப்பா அம்மா இருக்காங்கன்னு தெம்பு தைரியமா சொல்ற? எனக்கு என்ன மாதிரி பிறந்த குழந்தைங்களுக்கு எங்கே அப்பா? தெரிஞ்சுக்க எனக்கு உரிமை கிடையாதா? தெரிஞ்சுக்க கூடாதா? அதை தெரிஞ்சுக்க முடியாது அருண். அப்படியே கஷ்டப்பட்டு தெரிஞ்சுக்கிட்டாலும் அதனால பிரயோஜனம் கிடையாது. பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லாதேம்மா. என் ஏக்கம் தாக்கத்தை தீர்க்கவாவது எனக்கு அப்பா இன்னாருன்னு தெரியணும். எனக்கும் அப்பா இருக்காருன்னு தலை நிமிர்ந்து நடக்கணும். மனஸ் மனம் சாந்தி அடையணும். உன் மனக்கதவை சாத்து அருண். அவரை யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடிச்சாலும் அதுல நிறைய சிக்கல் இருக்கு. எல்லா சிக்கலும் எனக்கு தெரியும். நான் அதை பத்தி நிறைய யோசிச்சிருக்கேன். எப்படி அருண்? உன் வளர்ப்பு, என் பொறப்பு சரித்திரம் என் கைக்கு கிடைச்சதுமே நான் அதை பத்தி நிறைய யோசிச்சாச்சு. புரியல. குழப்பமாக பார்த்தாள். அம்மா, நான் பத்து நாட்களுக்கு முன் வீட்டில் நான் எதையோ தேட போய் நீ பத்திரப்படுத்தி ஒளிச்சு வச்சிருந்த என் சம்பந்த மருத்துவமனை தாக்கல், உன் அனாதை ஆசிரம சான்றிதழ்கள் எல்லாம் மொத்தமாக என் கைக்கு கிடைச்சது. அருண். அம்மா, நான் ஆடி போயிட்டேன். உன்னை நினச்சி உருகி போயிட்டேன். ஆனாலும் உன் மேலே பாசம் வரல, அப்பா நேசம் விடலை. மகன் பேசிய பேச்சு, கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் இப்போது அர்த்தம் புரிந்தது காயத்ரிக்கு. அமைதியாய் அவனை பார்த்தாள். என் கையில கிடைச்ச அந்த மொத்த தாக்கல்களையும் ஒன்று விடாமல் என் கைபேசியில் படம் பிடிச்சு பதிவு செய்து பத்திரப்படுத்திட்டேன். போற இடத்தில் நகல் கேட்டால் எடுத்து காட்டுறதுக்கும் அவற்றை என் பயண பையில் வச்சு பத்திரப்படுத்திக்கிட்டேன். நான் உன்கிட்ட சேதி சொல்லிட்டு கிளம்பணும், அதான் பாக்கி. சேதியும் சொல்லிட்டேன், கிளம்புறேன். எழுந்தான். தெளிவான யோசனை, நடப்பு, முடிவு காயத்ரிக்கு புரிந்தது. ஆனாலும் மகனை மகிழ்ச்சியாக பார்த்தாள். ஒன்றும் பயப்படாத, நான் அலுவலகத்திற்கு பத்து நாள் விடுப்பு. அதனால வேலையை பத்தின கவலை அக்கறை இல்லை. அப்பாவை பார்க்கணும், அதான் வேலை. முடிஞ்சதும் நான் பத்திரமா திரும்பி வருவேன். நீயும் பத்திரமா இரு சொல்லி நடந்து மாடிப்படி ஏறினான். காயத்ரி எந்தவித அசைவுமின்றி அவனை பார்த்தபடி இருந்தாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை நாள் இதை பற்றி ரொம்ப தெளிவாக கேட்காத பையன் இன்னைக்கு இவ்வளோ தெளிவாக கேட்குறான்னா அவன் வளர்ந்துட்டான்னு தானே அர்த்தம். அவன் ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சி வச்சிருக்கான் போல, இல்லை அதை தேடி போக போகிறான் போல. அவன் அப்பாவை பார்க்குறானா இல்லையா, இல்லை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு தான் வரானா இல்லையாங்கிறத நாளைக்கே கேட்கலாம். ஏன்னா இந்த கதையே ரொம்ப லென்த்தாக போயிருச்சு. அதனால் இந்த கதையோட முடிவு நாளைக்கு கண்டிப்பாக நம்ம சேனலில் ஈவினிங் ஆறு மணிக்கு வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.